இன்றைக்கி நம்ம மைசூர் ஒன் ஆஃப் the tourist ஸ்பாட்டான மைசூர் பேலஸ்க்கு தான் வந்திருக்கோம். மைசூர் பேலஸில் மொத்தம் 4 என்ட்ரன்ஸ் இருக்குது. இது வராகா என்ட்ரன்ஸ். உள்ளே வந்தது வராகி சாமி டெம்பிள் இருக்குது. இதே மாதிரி 4 என்ட்ரன்ஸ்க்கும் 4 டெம்பிள் வச்சுருக்காங்க. 4 என்ட்ரன்ஸ் டெம்பிள் பார்த்தீங்கன்னா பலராம, ஜெயராம, மார்த்தண்டா. இதான் மைசூர் பேலஸோட ஃபுல் வியூ. ஃபுல்லாக என்டர் ஆயாச்சு. ஸ்லிப்பர் ரிமூவ் பண்ணணுங்க. இப்போ உள்ளே வந்தாச்சு. வந்ததும் அவங்க யூஸ் பண்ண ஐட்டம்லாம் வச்சுருக்காங்க. அந்த காலத்தில் யூஸ் பண்ண வண்டிங்களாம் இருக்குது. ரெண்டு பக்கம் யானை வச்சுருக்காங்க. மேலே சீலிங்கில் கூட ஒர்க் இருக்குது. நிறைய பெயிண்டிங்ஸ்லாம் வச்சுருக்காங்க. மைசூர் பேலஸை அம்மா விலாஸ் பேலஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக இது 4th version of palace. இது 14th century தாங்க ஃபஸ்ட் இந்த பேலஸ் கட்டினாங்க. ஆனால் 1638 லைட்டிங் வந்ததுனால டேமேஜ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் ரெனோவேட்லாம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இந்த பேலஸ் வந்து திப்பு சுல்தான் கேப்சர் பண்ணாங்க. திப்பு சுல்தான் இறந்ததுக்கு அப்புறமா மறுபடியும் ரெனோவேஷன் நடந்துச்சு. இந்து ஆர்கிடெக்சர் ஸ்டைலில் கட்டினாங்க. அப்போ யூஸ் பண்ண சில்வர் சேர் இதெல்லாம் டிஸ்பிளேல இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ரெண்டு பக்கம் பப்ளிக் அலோவ் பண்ணுறாங்க பார்க்குறதுக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்திருக்கோம். பேலஸ் 1897 வந்து ஒரு வெட்டிங் செரமனி நடந்துச்சு. அப்போ நிறைய ஃபயர் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ரெனோவேட் பண்ணாங்க. 1912 கட்டினது இப்போ நம்ம பார்க்குற வெர்ஷன். ஈவினிங் டைம் லைட்டிங் ஷோலாம் நடத்துவாங்க. தசரா ஃபெஸ்டிவல் ரொம்ப கிராண்டாக நடத்துவாங்க. இங்கே மேலே இருக்க சீலிங்கில் கூட தசாவதாரம் பெயிண்டிங் இருக்குது. பேலஸ் ஃபுல்லாக நிறைய பில்லர்ஸ்லாம் இருக்குது. இப்போ நெக்ஸ்ட் டைம் பார்க்கப்போ தர்பாரை பார்க்க போகிறோம். இங்கேருந்து அவுட் சைட் வியூ பார்க்கலாம். இதாங்க தர்பார் ஏரியா. பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது சில்வரால் செஞ்ச டோர். இது ஃபுல்லாக ஒர்க் வச்சுருக்காங்க. மைசூரில் இருக்க எல்லா சைட்ஸையும் டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது மைசூர் பேலஸ் இந்த ராஜாங்கோட ஃபோட்டோஸ்லாம் பார்க்குறோம். இவர் தான் கிருஷ்ணராஜா உடையார். டிசைன் பண்ணதாங்க அந்த பேலஸ். இது பெயிண்டிங்ஸ் ஃபோட்டோஸ்லாம் வச்சுருக்காங்க. இப்போ நம்ம பார்க்கறது ரவிவர்மா பண்ண பெயிண்டிங். இது பப்ளிக் சில இடத்துல நாங்கள் அலோவ் பண்ணுறாங்க, ஃபுல் பேலஸ் அலோவ் பண்ணுறதில்ல. இது ஃபுல்லாகவே இன்விடேஷன் பாக்ஸுங்க. ஃபுல்லாக சில்வரால் இருக்குது. உள்ளே இருக்க டோர், ஃப்ளோர், சீலிங் எல்லாமே கலர்ஃபுல்லாக இருக்குது. வீக்கெண்டில் போனால் கூட்டமாக இருக்கும். நீங்கள் வீக் டேயில் ட்ரை பண்ணி பாருங்கள். மைசூரில் நிறைய பேலஸ்லாம் இருக்குது. அதுவும் டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். பேலஸ் சுற்றி நிறைய ஷாப்ஸ்லாம் இருக்குது, அங்கேயும் செக் பண்ணி பாருங்கள். பேலஸ் பக்காவாக மெயின்டைன் பண்ணுறாங்க. பார்க்க ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. உள்ளே இருக்க பில்லர் கூட அவ்வளோ கலர்ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. நீங்கள் மைசூர் போனால் கண்டிப்பாக மைசூர் பேலஸ் போங்க. Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.